பிள்ளைத்தமிழ் என்பது சிற்றிலக்கிய வகைகளில் ஒன்று. இந்த பிள்ளைத்தமிழுக்கு இரண்டு பெயர்கள் சொல்லப்படுது. ஒன்று பிள்ளைப்பாட்டு, பிள்ளைக்கவி. இந்த சிற்றிலக்கியத்துக்கு இரண்டு வகைகள் சொல்லப்படுது. ஒன்று ஆண்பால் பிள்ளைத்தமிழ், இன்னொன்று பெண்பால் பிள்ளைத்தமிழ். இப்போ பிள்ளைத்தமிழில் 10 பருவங்களில் தலைவனுடைய சிறப்புகளை பாடுவது தான் பிள்ளைத்தமிழ். இப்போ முதல் 7 பருவங்கள் ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பால் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவான பருவங்கள். இப்போ ஆண்பால் பெண்பால் இரண்டுக்கும் உரிய பொது பருவங்களை பற்றி நம்ம பார்த்தோம்னா, முதல்ல காப்பு பருவம். காப்பு பருவம் என்பது சிவன், திருமால், பிரம்மா மூவரும் குழந்தையை காக்குமாறு வேண்டக்கூடிய பருவம் தான் காப்பு பருவம். இந்த காப்பு பருவம் குழந்தையினுடைய 3லிருந்து 4 மாதத்திற்குள்ளாக நிகழக்கூடிய பருவம். அதுக்கடுத்து செங்கீரை பருவம், 5 மாதத்திலிருந்து 6 மாதத்துக்குள்ள நிகழக்கூடிய பருவம். இந்த செங்கீரை பருவம் வந்து குழந்தையினுடைய முயற்சி, குழந்தை எழுந்துக்க ஆரம்பிக்கும், குழந்தை முட்டி போட ஆரம்பிக்கும். அப்போ தத்தி தவழ்ந்து முயற்சி செய்யக்கூடிய அழகை பற்றி விவரிப்பது தான் செங்கீரை பருவம். அதுக்கடுத்து தாள் பருவம். தாள் அப்படின்னா நாக்கு. தாய் குழந்தையை தூங்க வைப்பதற்காக தன்னுடைய நாவை அசைத்து பாட்டு பாடுவாள். அப்படி அந்த குழந்தையை தூங்க வைப்பதற்காக தாய் பாடக்கூடிய பாட்டு தான் தாலாட்டு. அந்த தாலாட்டுல தாய் தன்னுடைய நாவினுடைய ஓசை அப்படின்னு சொல்லி எழுப்பக்கூடிய ஒலியின் மூலமாக குழந்தையை தூங்க வைப்பான். அந்த பருவம் தான் தாலாட்டு பருவம். அது 7 மாதத்திலிருந்து 8 மாதத்திற்குள்ள நிகழக்கூடிய பருவம். அதுக்கடுத்து சப்பானி பருவம். குழந்தை தவழ்ந்து எழுந்து கொள்ள ஆரம்பிக்கும். அப்போ முட்டி போட்டுக்கொண்டு அழகாக தவழும். அது மட்டும் இல்லாமல் அமர்ந்து கொண்டு கையை தட்டும். அப்படி அந்த குழந்தை கை தட்டி எழும்பக்கூடிய பருவம் தான் சப்பானி பருவம். அதுக்கடுத்து முத்த பருவம். தாய் குழந்தைக்கு முத்தம் கொடுத்து விட்டு தனக்கு முத்தம் கொடுக்குமாறு தாய் வேண்டுவாள். அந்த பருவம் தான் முத்த பருவம். அதுக்கடுத்து வருகை பருவம். அந்த தாய் குழந்தை எழுந்துக்க நிற்க ஆரம்பிக்கும், நின்றுட்டு அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும். அப்படி நடக்க ஆரம்பிக்கும் பொழுது எந்த ஒரு பொருளையும் பிடிக்காம நடக்க ஆரம்பிக்கும். அப்போ தாய் வந்து என்ன பண்ணுவானா, வாடா ராஜா வா அப்படின்னு சொல்லி ஊக்கப்படுத்துவாள். அப்படி தாய் அந்த குழந்தையை நடந்து வருமாறு அழைக்கக்கூடிய பருவம் தான் வருகை பருவம். அதுக்கடுத்து அம்புலி பருவம். அம்புலி அப்படின்னு பார்த்தோம்னா நிலவு. தாய் குழந்தைக்கு சோறு ஊட்டுவாள். ஏன்னா 15 மாதத்துலேருந்து 16 மாதத்துல வரைக்கும் தாய் வந்து குழந்தைக்கு பால் ஊட்டுவாள். அதுக்கப்புறம் குழந்தைக்கு வந்து சாப்பாடு ஊட்டுறதுக்கு பழக்கப்படுத்துவாள். அப்போ பழக்கப்படுத்தும் போது குழந்தை பாலினுடைய சுவையினால சாப்பாடை சாப்பிடாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தாய் தன்னுடைய குழந்தை இடுப்புல வச்சுக்கிட்டு வெளியே கூட்டிட்டு போய் அங்கே வானத்தில் இருக்கக்கூடிய நிலவை காட்டி, அதோ பார் நிலவு பார் அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகிட்ட காட்டின உடனே அந்த குழந்தை ஆண் வாயை திறந்து மேலே பார்க்கும். அப்படி பார்க்கும்போது அந்த தாய் தான் செய்து வைத்திருக்கக்கூடிய உணவை நல்லா கரைச்சி நல்லா பிடிச்சி வாயில வச்சிருவாங்க. அப்படி வாயில வச்ச உடனே மேலே பார்த்துக்கிட்டே ஒரு ஆர்வத்தில் குழந்தை என்ன செய்யும், சாப்பிடும். அப்படி தாய் நிலவை காட்டி சோறு ஊட்டக்கூடிய பருவம் தான் அம்புலி பருவம். இந்த 7 பருவங்கள் எல்லாமே ஆண் பாலுக்கும் பெண் பாலுக்கும் பொதுவான பருவங்கள். சரி, இப்போ ஆண் பாலுக்கு மட்டும் உரிய பருவங்கள் 3. அது என்னன்னா சிற்றில் பருவம், சிறுபறை பருவம், சிறுதேர் பருவம். சிற்றில் அப்படின்னாவே பெண் குழந்தைகள் மணல் வீடு கட்டி விளையாடிட்டு இருக்கும். அப்ப அந்த மணல் வீட்டை ஆண் குழந்தைகள் வந்து என்ன உடைக்கும், அதை சிதைக்கும். இதை தான் சிற்றில் சிதைத்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி பெண் குழந்தைகள் செய்து வைத்திருக்கக்கூடிய மணல் வீட்டை ஆண் குழந்தைகள் வந்து என்ன இடித்து விளையாடும், அதுதான் சிற்றில் பருவம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்கடுத்து சிறுபறை பருவம். ஆண் குழந்தை வந்து மேளத்தை பறையை வைத்து கொண்டு அதை அடித்து விளையாடும். இந்த பருவம் தான் சிறுபறை பருவம். அதுக்கப்புறம் தேரை இழுத்து குழந்தை விளையாடும், அதுதான் சிறுதேர் பருவம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தா பெண்ணுக்கு மட்டும் உரிய பருவங்கள் 3. கழங்கு, அம்மானை, ஊசல். கழங்கு அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகள் கல்லை வைத்து விளையாடக்கூடிய விளையாட்டு. இப்போ நாம தாயபாஸ், பரமபதம் இதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். கற்களை அடுக்கி விளையாடக்கூடிய விளையாட்டு, அந்த விளையாட்டு தான் கழங்கு. அம்மானை அப்படின்னு பார்த்தோம்னா 3 குழந்தைகள் சேர்ந்து விளையாடக்கூடிய ஒரு விளையாட்டு. பூப்பந்து தூக்கி போட்டு விளையாடுவாங்க. இப்படி சிறு குழந்தைகள் விளையாடக்கூடிய விளையாட்டு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஊஞ்சல், ஊசல் அப்படின்னு ஒரு ஊஞ்சல்ல குழந்தை அமர்ந்து கொண்டு ஆடக்கூடிய பருவம் தான் ஊசல் பருவம். சரி, இப்படி 10 பருவங்கள்ல தலைவனுடைய சிறப்பினை புகழ்ந்து பாடுவது. அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம்னா பிள்ளைத்தமிழ் இலக்கியத்திலேயே ஒரு சிறந்த நூல் அப்படின்னு சொல்லப்படுவது குமரகுருபரர் இயற்றிய மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ்.
இப்போ பிள்ளைத்தமிழில் எல்லா இறைவனை பற்றியும் பாடலாம், பிள்ளைத்தமிழில் எல்லா தலைவர்களை பற்றியும் பாடலாம். ஆனால் சிவபெருமானை மட்டும் பிள்ளைத்தமிழ் பாடக்கூடாது என்பது தமிழ் சிற்றிலக்கிய இலக்கணம் சொல்லுது. ஏன்னா சிவபெருமான் ஆதியும் அந்தமும் மற்றவர், அவர் குழந்தையாக அவரை பாவிக்க முடியாது என்பதற்காக சிவபெருமானை மட்டும் பிள்ளைத்தமிழ் பாடக்கூடாது என்பதுதான் இலக்கணம்.